Karthigaideepam serial July 31 இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. இவ்வளோ பட்டு உனக்கு புத்தி வரலையே, ஒரே தப்பை செஞ்சு திரும்பவும் உள்ளே போறியா? இதெல்லாம் கார்த்திக் சாருக்கு தெரிஞ்சால் சும்மா விட மாட்டார். அவர்கிட்ட ஏற்கனவே வாங்கினதெல்லாம் பத்தாதா, இன்னும் வாங்கினாதான் திருந்துவியா அப்படின்னு தீபா கேட்டுட்ருக்க, ஏய் நாங்கள் என்ன தோத்துட்டே இருப்போம்னு நினச்சிட்ருக்கியா? இந்த தடவை அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. அவன் எங்கே போகிறான் எங்கே வரான்னு வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். அவன் எங்கள் கிட்ட கூட நெருங்க முடியாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, ஏய் வாய் சாப்பிடாலுக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது அப்படின்னு தீபா சொல்ல, இந்த தடவை உன்னை பக்காவாக ஸ்கெட்சு போட்டு தூக்கியிருக்கேன். அது எப்படின்னு பார்க்குறியா? ஜெயிலில் எனக்கு நிறைய கான்டாக்ட் கிடச்சிது. அதை வச்சு தான் பிளான் போட்டு எல்லாத்தையும் செஞ்சேன். உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்துட்ருக்கு, அது என்னன்னு காட்டட்டுமா அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, ஏய் வாய் மூடு, தேவையில்லாதெல்லாம் எதுக்கு பேசிகிட்டு இருக்க அப்படின்னு தீபா கேட்க, உனக்கு அந்த இன்ப அதிர்ச்சி என்னன்னு தெரிய வேணாமா? சரி விடு, உனக்கே ஆர்வம் இல்லாதப்போ நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாரு அவர். இந்நேரம் கார்த்திக் சார் என்னை தேட ஆரம்பிச்சிருப்பாரு. இங்கே உங்களை எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிட்டு வந்து என்னை கூட்டிகிட்டு போக போகிறாரு அப்படின்னு தீபா சொல்ல, இந்த தடவை உன் கார்த்திக்கு நான் தான் கடத்தினேன்னு தெரியவே தெரியாது. அதுக்கான ஏற்பாட்டை எல்லாம் பண்ணிட்டு தான் நான் இங்கே உன்னை கடத்திகிட்டே வந்திருக்கேன். டேய் இவளுக்கு கொழுப்பு ரொம்ப கூடி போச்சு, இவளுக்கு சாப்பாடு தண்ணி இதெல்லாம் தராமல் பட்னி போடுங்க, அப்போ தான் இவ அடங்குவா அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, அண்ணா தண்ணியை பற்றி மட்டும் பேசாதீங்கண்ணே, அப்புறம் எல்லாமே உல்டாவாயிடும் அப்படின்னு கூட இருக்கிற ஒருத்தர் சொல்லிட்டு இருக்க, டேய் எதை எதோடடா லிங்க் பண்ணுற, நான் சொல்கிறது குடிக்கிற தண்ணி அப்படின்னு அவர் சொல்ல, டேய் இவ்வளோ பத்திரமா பார்த்துக்கோங்கடா, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கப்புறமா நான் உங்களை சரக்குலேயே மிதக்க வைக்கிறேன்டா அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, அண்ணன் ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவாசகமாக சொன்னீங்கண்ணே அப்படிங்கிறாரு கூட இருக்கிறவர். டேய் கட்டை அவுத்து விட்டு பேசுங்கடா, என்னை கட்டி வச்சுட்டு தான் உங்கள் வீரத்தை காட்டுவீங்களா, கட்டை அவுத்து விட்டுட்டு பேசுங்கடா அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்க, கத்து நல்லா கத்து, நீ எவ்வளோ கத்துனாலும் யார் காதுலயும் விழுகாது, டேய் எல்லா டோரையும் நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிடுறாரு. தீபா கட்டை அவுத்தோட சொல்லி கத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக், மீனாட்சி, அருண் எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. கார்த்தி, கடத்துறது யார் என்னன்னு தெரிஞ்சதா அப்படின்னு அருணாச்சலம் கேட்க, இல்லைப்பா, ஃபோனில் சொன்ன விஷயத்தை தவிர வேறு எதுவும் தெரியலப்பா அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்க, நாம் இவ்வளோ செல்வாக்காக இருந்தோம் அத்தையை கண்டுபிடிக்க முடியலையே, அத்தை கடத்தல் கும்பல் கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன பாடுபடுறாங்களோ அதை நினச்சா தான் கவலையாக இருக்குது அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லிட்டு இருக்க, என் ஐஸு வாய் வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா, எப்போ பார்த்தாலும் எல்லாரையும் பயமுறுத்திட்டே இருப்பியா, அத்தையோட மனசுக்கு அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா தான் இருப்பாங்க, நீ தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத அப்படின்னு மீனாட்சி சொல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே தான் இருப்பீங்களா, சண்டையை கொஞ்சம் நிறுத்துங்க, இருக்கிற பிரச்சனையே போதும், நீங்கள் வேறு புதுசாக ஒரு பிரச்சனையை உருவாக்காதீங்க அப்படின்னு அருணாச்சலம் சொல்லிட்டு இருக்க, அப்பா நீங்கள் பிஸ்னஸ் காம்படிட்டர்ஸ் பற்றி விசாரிக்கிறேன்னு சொன்னீங்களே, அதில் எதனா இன்ஃபர்மேஷன் கிடச்சிதா அப்படின்னு கார்த்திக் கேட்க, விசாரித்தேன்ப்பா, அப்படி விசாரிச்சதுல ஒருத்தர் மட்டும் வெளியூர் கிளம்பி போயிருக்காரு, அப்படின்னு சொல்ல, அவர் யாருன்னு சொல்லி கேட்க, அவர் கிஷோர்ப்பா அப்படின்னு அருணாச்சலம் சொல்லியிருக்க. கரெக்டாக அந்த டைமில் அருணும் இன்னொரு எஸ்ஐயும் வந்துடுறாரு. கார்த்திக், தீபாவை கடத்தின இடத்துல ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடச்சதா அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்காரர் கேட்க, இல்லை சார், நீங்கள் சிம் கார்டு எடுத்துகிட்டு போனீங்களே அது யார் என்னன்னு கண்டுபிடிக்க முடிஞ்சதா அப்படின்னு கார்த்திக் கேட்க, கண்டுபிடிக்க முடிஞ்சது கார்த்தி, அது யாருன்னா கிஷோர் தான் அப்படின்னு சொல்ல, ஆமாம் கார்த்தி, அவன் தான் இதில் இன்வால்வ் ஆயிருக்கான்னு தோணுது, அவனை உடனே லாக் பண்ணும் கார்த்தி. அப்படியே கார்த்திக் யோசிச்சுட்டே நிற்கிறாரு. இன்னொரு பக்கம் கிஷோர் கிட்ட வேலை செய்கிற ஒரு ஆள், எப்படின்னு தீபாவை அந்த கார்த்திக்னால கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது எப்படின்னா அந்த அபிராமியை கடத்துகிறப்போ வேணும்னே ஒரு சிம் கார்டை போட்டுட்டு வர சொன்னேன், அதை எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்ல, அப்போ கார்த்திக் நம்மளை தேடி இங்கே வந்துட மாட்டாரானே அப்படின்னு சொல்ல, அது என்னோட சிம் கார்டே இல்லை, இன்னொருத்தரோடது, அந்த சிம் கார்டு யாருதுன்னு அப்படின்னு சொல்லி கேட்க, அது கிஷோர்னு ஒருத்தரோடது, வேணும்னே அவன் சிம் கார்டு கழட்டி அங்கே போட்டுட்டு வந்தாச்சு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, கில்லாடின்னு நீங்கள் அப்படிங்கிறாரு இன்னொருத்தர். இதுக்கு மேலே அந்த கார்த்திக்கோ போலீஸோ நம்மக்கிட்ட நெருங்கவே முடியாது, ஏன்னா அந்த கிஷோர் தான் அவங்களுக்கு பிஸ்னஸ் எதிரி, அவன் பக்கமே எல்லா சந்தேகமும் போகும், அதனால அந்த தீபாவை எவ்வளோ நாள் வேணாலும் வச்சு செய்யலாம், அப்படி செஞ்சாதான் என் மனசாரும், ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு டார்ச்சர் கொடுத்துருக்கா அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கா. ஆமாம், சும்மா விடக்கூடாதுங்கிறாங்க கூட இருக்கிறவங்க. அவ கூட இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, மீடியா வரைக்கும் என் பேரை நார் அடிச்சிட்டா. இப்போ நான் எல்லாத்தையும் இழந்து பரதேசி மாதிரி திரிஞ்சிட்ருக்கேன். அவளை விடாமல் டார்ச்சர் செய்யணும், அப்போ தான் உள்ளுக்குள்ளே எரிமலையாக வெடிச்சிட்ருக்கிற என் கோவம் தனியும். அவளை பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். அங்கேருந்து போயிடுறாரு அவர். அம்மாவை கடத்தினது ஃபேமிலி ஆளுங்க மாதிரி இருக்கிறவங்க, தீபாவை கடத்தினது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி இருக்கிற பசங்க. அதனால் இவங்க யாருமே ரவுடி லிஸ்ட்டில் வரப்போகிறது இல்லைங்க சார், அதனால் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு கார்த்திக் சொல்லியிருக்கார். நீங்கள் சொல்கிறது கரெக்ட் கார்த்திக், எங்ககிட்ட கொலை கொள்ளை ரேப் அந்த மாதிரி லிஸ்ட்டு தான் இருக்கும், மற்றவங்க லிஸ்ட்டெல்லாம் பெருசாக இருக்காது அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்ல, இவங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக இதை பண்ணியிருக்காங்க. ஃபேமிலி ஆளுங்க மாதிரி இருக்கிறவங்களையும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸையும் போலீஸால் தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் இல்லாமல் நம்பர் பிளேட் இல்லாத வண்டியை தூக்கிட்டு வந்து அவங்க தூக்கியிருக்காங்க அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்க, சரிப்பா நம்மளுக்கு கிடைச்சது சிம் கார்டு தான் ஒரே எவிடன்ஸ், அதுவும் பொய்யா இருக்குன்னா அப்புறம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு அருணாச்சலம் கேட்டுட்டு இருக்க, அம்மாவையும் தீபாவையும் ஒரே நேரத்தில் கடத்தியிருக்காங்க, அதனால இது ரெண்டையும் செஞ்சவங்க ஒரே ஆளாக தான் இருக்கும். பிஸ்னஸ்க்காகவோ பணத்துக்காகவோ இல்லை எனக்கு ஆகாதவங்களோ இல்லை தீபாக்கு ஆகாதவங்களோ தான் இதை செஞ்சுருக்கணும், இது ரெண்டை தவிர வேறு எதுவும் இருக்காதுப்பா அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்க, கார்த்திக் நீங்கள் சொல்கிற ரூட்டில் போனால் கடத்தினவங்கள எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்க, அனி அம்மாவையும் தீபாவையும் கண்டுபிடிக்கிறதுல எனக்கு உங்களை விட பொறுப்பும் அக்கறையும் ஜாஸ்தி இருக்குது, அதனால நான் எல்லா ஆங்கிள்லையும் யோசிக்க வேண்டியதாக இருக்குது, அவங்கள சீக்கிரமாக கண்டுபிடிச்சாகணும், அது வரைக்கும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்க, சரி கார்த்திக், அத்தையை காப்பாற்ற அடுத்து என்னதான் பண்ணுறது அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்க, அடுத்து நம்ம எதிர்பார்க்காத வழியில் போய் தான் ஆகணும், அதுக்குள்ளே அம்மாவையும் தீபாவையும் யார் கடத்திருப்பான்னு சொல்லி நம்ம விசாரிக்கணும், அதுக்கெல்லாம் முழுமையாக க்ளூ கிடச்சிருச்சுன்னா இதுக்கெல்லாம் யார் காரணம்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சார் நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கார்த்திக் கேட்க, சொல்லு கார்த்திங்கிறாங்க இன்ஸ்பெக்டரும். உங்கள் போலீஸ் குரூப்பில் உங்கள் போலீஸ் ரெக்கார்டில் இந்த ஃபேமிலி செட்டப் மாதிரி ஏமாத்துற ஆளுங்க யாராச்சும் இருக்காங்களான்னு செக் பண்ணி சொல்லணும். அதே மாதிரி காலேஜ் செட்டப்பில் ஏமாத்துறவங்க இருக்காங்களான்னு சொல்லியும் செக் பண்ணி சொல்லணும். அப்படி பண்ணால் இவங்க ரெண்டு குரூப்பையும் கண்டுபிடிக்க எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, சரி கார்த்திக், நான் குருன்னு ஒரு எஸ்ஐ நம்பர் தரேன், நீங்கள் அவரை போய் பாருங்கள், அவர் உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அவர் நம்பரை உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். நானும் அருணும் அந்த ஃபேமிலி கெட்டப் போட்ட ஆளுங்களை தேடுறோம், நீங்கள் அதே மாதிரி காலேஜ் குரூப்பை தேடி கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்ல மீதி இருக்கிற ரெண்டு போலீஸை அனுப்பிச்சி வச்சிடுறாங்க கண்ட்ரோல் ரூமுக்கு போக சொல்லி. கார்த்திக் நானும் உங்கள் கூட வரேன்னு சொல்லிட்டு மீனாட்சியும் கூட போகிறாங்க. அருணும் சரவணனும் இன்னொரு பக்கம் போகிறாங்க. இன்னொரு பக்கம் தீபா எப்படியாவது தப்பிச்சிடலான்னு சொல்லிட்டு கீழே கிடக்கிற தகர துண்டை எடுத்து எப்படியோ கையை அறுத்து தப்பிச்சிடுறாங்க. அதுக்குள்ளே வெளியே காவல் காத்துட்டு இருக்கிற ரவுடி கிட்ட இன்னொருத்தர் வந்து காதில் ஹெட்செட் போட்டுட்டு அவள் உள்ளே இருக்காளா இல்லையான்னு செக் பண்ணினியா, உள்ளே வேற ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் உள்ளே போய் பார்க்க தீபா தப்பிச்சு போயிடுறாங்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் நினச்சிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே டோர் கிட்ட இருந்து ஒரு சேரை வச்சு ரெண்டு பேர்த்தையும் அடிச்சுட்டு ஃபோன் எடுத்துட்டு தீபா ஓடிடுறாங்க. ஒரு இடத்துல ஒளிஞ்சு நின்று ஃபோன் பண்ணி பார்க்க கார்த்திக்கு ஃபோனு not ரீச்சபிள்னு வருது. சரின்னு வீட்டுக்கு கால் பண்ணுறாங்க. வீட்டுக்கு கால் பண்ண ஐஸ்வர்யா தான் அட்டன் பண்ணுறாங்க. ஆனால் ஹலோன்னு கூட அவங்க ஒரு வார்த்தை சொல்லவே கிடையாது. ஹலோ, யாராவது லைனில் இருக்கீங்களா? நான் இங்கே துரைக்கிட்ட மாட்டிக்கிட்டேன், தயவு செஞ்சு என்னை காப்பாற்றுங்க, என்னை ஒரு பாலடைச்ச பங்களாவில் மறைச்சி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா எதுவுமே பேசாமல் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இந்த விஷயத்த நம்ம யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது, நல்ல வேளை நம்ம ஃபோன் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கேருந்து போயிடுறாங்க. என்ன யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, நான் பேசுனது கேட்டுச்சா இல்லையான்னு தெரியலையே, யார் ஃபோன் அட்டன் பண்ணாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. கரெக்டாக அந்த டைமில் ஒரு 10 பேர் லைனாக வராங்க தீபாவை தேடிட்டு. தீபா அப்படியே ஒரு குட்டி செவர்கிட்ட மறைஞ்சுக்கிறாங்க. அந்த ரூம்குள்ளே அப்படியே மேலோட்டமாக பார்த்துட்டு அவங்க எல்லாம் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தீபா இவனுங்க இந்த பக்கம் தானே போனாங்க, நம்ம இந்த பக்கம் போகக்கூடாது, இந்த பக்கம் போவோம்னு சொல்லிட்டு இன்னொரு ரூம் கிட்ட போகிறாங்க. அப்போது அந்த டோரை ஓப்பன் பண்ணதுமே நாச்சியாவை பார்க்குறாங்க. அச்சோ அத்தை நீங்களா, நீங்கள் எங்கே இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் அவங்கள கூப்பிடுறாங்க. அத்தை எந்திரிங்க, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுருக்கு. அந்த சவுண்டு கேட்டு அந்த ரவுடிஸ் எல்லாம் திரும்ப வராங்க. அந்த ரவுடிஸை பார்த்து தீபா அப்படியே நிற்கிறாங்க. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.